Hi guys, welcome to Spicy Home. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து நாம் வந்து ஒரு டெம்பிள் vlog தான் பார்க்க போகிறோம். இந்த கோவில் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரத்துலேருந்து விழிஞ்சம், அதாவது இப்போ ஹார்பர் வந்திருக்கு இல்லைங்களா, அதுக்கு பக்கத்தில் வெங்கானூர் அப்படிங்கிற ஊரில் வந்து சாவடி நடா அப்படிங்கிற ஏரியாவில் தான் இருக்குது. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமி காவு. இந்த கோவில் பேரே வந்து பௌர்ணமி காவு தான். இது வந்து இப்போ நாங்கள் திருவ எங்கள் வீட்டில் இருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் அவ்வளோதான் இருக்கும். இது வந்து பௌர்ணமி அன்னைக்கு மட்டும்தாங்க திறக்கும். இந்த கோவில் வந்து காலையில் நாலரைக்கு திறந்தாங்க அப்படின்னா நைட் வந்து ஒம்பதரைக்கு தான் வந்து பூட்டுறாங்க. கிட்டவே நாங்கள் இவ்வளோ தூரத்துலேயே இருந்து இவ்வளோ ஃபேமஸான கோவில் எங்களுக்கு இவ்வளோ நாளாக தெரியாது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு இந்த நாலு வருஷ அளவில் தான் வந்து நல்லா ஃபேமஸ் ஆயிடுச்சு. எங்கெங்கேயோ இருந்தெல்லாம் ஆளுங்கள்லாம் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ்புக்கில் ஒரு ஆடில் தான் பார்த்து தான் கண்டுபிடிச்சோம். இப்போ வர லாஸ்ட்டு பௌர்ணமி திங்கக்கிழமை வந்துச்சு. அந்த அன்னைக்கு தான் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஒரு ஏழு மணிக்கு தாங்க போனோம். சரி, நாங்கள் நினச்சோம் ஒரு எட்டு மணிக்கெலாம் கோவில் பூட்டிடுவாங்க அப்படின்ட்டு அவசர அவசரமாக போனோம். ஏழு மணிக்கு போகையில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட கோவிலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் அந்த பக்கம் இருந்தே வண்டி நின்றுச்சு. அடங்கப்பா, இவ்வளோ ஒரு ஃபேமஸான கோவில் நம்மளுக்கு தெரியலையே அப்படின்ட்டு தான் நாங்களும் கிட்ட போய் பார்த்தா பயங்கரமான கூட்டங்க. அந்த அளவுக்கு வந்து ப எங்கெங்கேயோ இருந்தெல்லாம் வண்டி ட்ராவல்ஸ் தான் அதிகம், எங்கெங்கேயோ இருந்தெல்லாம் வந்திருந்தாங்க. சாமி வந்து இப்படி தான் இருக்கும். உள்ளே வந்து சாமி இப்படி தான் இருக்குது. இங்கே வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மத்தியானம் வந்து பன்னெண்டு மணி வரைக்கும் வந்து இந்த சாமி வந்து ப குழந்தை ரூபத்தில் தான் இருக்குது. பன்னெண்டு மணிக்கு மேலே தான் ஆக்ரோஷமான ரூபத்துக்கு வந்து மாறும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி விநாயகரும் பார்த்திங்கன்னா இது வந்து பஞ்சமுக கணபதி. அதுவும் இல்லாமல் இந்த கணபதி வந்து விநாயகர் பார்த்திங்கன்னா ஒரே கல்லுலேயே செஞ்சுருக்காங்க. அதுதான் வந்து ஒரு அதிசயம். அது பெருசாக இருந்துச்சுங்க. கணபதியே வந்து ரொம்ப பெருசாக இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா விழிஞ்சம் ஹார்பருக்கு பக்கத்தில் தான் இருக்குது. இந்த கோவில் வந்து ராஜாங்க காலத்தில் இருந்தே வந்து இந்த கோவில் இருக்குங்க. அதாவது வந்து ராஜாலாம் வந்து இந்த யுத்தத்துக்கெல்லாம் போகையில் இந்த சாமியை வந்து கும்பிட்டு வேண்டிட்டு போகிறான், போய் எல்லா யுத்தத்துலேயும் வந்து ஜெயிச்சிருவாங்களுங்களாம். அதனால் வந்து இந்த வெளிநாட்டில் வந்து இருக்கிறவங்க இவங்க வந்து எப்படி வந்து இப்படி ஜெயிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சி இந்த தேவியை வந்து நம்ம ஊருக்கு வந்து கொண்டு நாடு கடத்துறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து சாமி வந்து இப்போ அப்போல்லாம் வந்து ஃபுல்லாக வனமாக இருந்துச்சுங்களாம். அப்போ சாமி வந்து அப்படியே கீழே போய் மறைஞ்சிக்கிச்சு. அவங்களும் வந்து தொலைவி பார்த்துட்டு கிடைக்கல, போயிட்டாங்க. அதுக்கப்புறமேலு பார்த்திங்கன்னா ஒரு ஃபேமிலி வந்து அது பக்கத்தில் வந்து குடியிருந்திருக்காங்க. குடியிருந்தப்போ காலையில் அவங்க அப்பா இறந்துட்டாருங்களாம், மத்தியானம் அவங்க மகன் இறந்துட்டாங்களாம். அதுக்கப்புறம் தான் இது என்னடா அது அப்படின்னு சொல்லி போய் ஏதோ ஒரு ஜோசியம் மாதிரி பார்க்கையில தான் நீங்கள் வந்து எங்கேயும் போய் பார்க்க வேண்டாம், உங்களுக்கே வந்து அங்கே இருக்கிற சாமியை வந்து உங்களுக்கு காமிச்சு கொடுக்கும் அப்படின்னு சொல்லி தாட்டி விட்டாங்க. அப்போ வந்து பார்க்கையில ஒரு குழந்தை சொல்லியிருக்குங்க, நான் வந்து இங்கே இருக்கேன், இல்லை நான் வந்து உங்களை இனி ஒன்றும் பண்ண மாட்டேன், நானே போயிடுறேன் அப்படின்னு சொல்லி இந்த சாமி வந்து இங்கே வந்து குடியிருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மூணு சென்டில் தான் இருந்துச்சுங்களாம் இந்த கோவில் வந்து. அந்த வீட்டுக்காரவங்களே மறுபடியும் சின்னதாக ஒரு கோவில் மாதிரி கட்டி விளக்கெல்லாம் பற்ற வச்சுட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மூன்றரை ஏக்கரில் வந்து இந்த கோவில் வந்து இருக்குது. அதுவும் இந்த நாலஞ்சு வருஷத்தில் பார்த்திங்கன்னா இங்கே வந்து நிறையா சாமியெல்லாம் வந்து இந்த மார்பிள்லேயே சாமியை வந்து எத்தனையோ ப ஐம்பத்தோரு அடி இது உள்ள ச சிலை, அதே மாதிரி ஐம்பத்தோரு தேவிகள் அது இருக்குங்க. அதே மாதிரி நம்ம நட்சத்திரம் இருக்கு இல்லைங்களா, நட்சத்திரத்துக்கு தகுந்த மாதிரி உள்ள தேவி, ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் ஒரு ஒரு சாமி இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி சாமி அந்த மாதிரி வந்து நிறையா புதுசு புதுசாக கொண்டு வந்துட்டாங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கோவில் என்ட்ரன்ஸு. இங்கே வந்து மெயினாக பார்த்திங்கன்னா எந்த ஒரு இது செய்கிறதா இருந்தாலும் ஒரு ஜோசியம் பார்க்குறதோ அதெல்லாம் கிடையாது. அந்த கோவிலுக்கு சேர்ந்த ஆள்களே வந்து இருக்காங்க. சாமியே வந்து செலக்ட் பண்ணி ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்க. அவங்கள்ட்ட வந்து அவங்க என்ன சொ சாமி வந்து சொல்லுதோ அதை வந்து அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா அதைத்தான் வந்து செய்கிறாங்க. அல்லாமல் இந்த பிரசன்னம் பார்க்குறது அதெல்லாம் வந்து கிடையாது. அதே மாதிரி போற்றியலுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த கோவிலுக்கு சேர்ந்தவங்க தான் வந்து எல்லாமே செய்கிறாங்க. இங்கே பார்த்திங்கன்னா நிறைய நம்ம ஊரில் சாமி சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த கோவிலை சேர்ந்தவங்க எல்லாருமே வந்து இப்போ நம்ம ஊர்லையாட்டம் எலுமிச்சம்பழம் கொண்டு போய் கொடுத்தோம் அப்படின்னா அதை பார்த்துட்டு சொல்கிறாங்க. இப்போ இந்த இது நந்தியுமே பார்த்திங்கன்னா மார்பிளில் மும்பையிலேயே இங்கே இருந்து செஞ்சு கொண்டு வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து அதே மாதிரி நாகர் நாகரும் பார்த்திங்கன்னா பெருசு பெருசாக இருக்குதுங்க. அதாவது நாகர்னால் நம்ம பாம்பு சாமியில் இருக்கும் இல்லைங்களா, அது வந்து பெருசு பெருசாக அதுவுமே பார்த்திங்கன்னா ஒரே கல்லுலேயே தான் செஞ்சுருக்காங்களுங்களாம். அதே மாதிரி இதுவும் வந்து வராக தம்புரான்னு என்னமோ இருந்துச்சு. அந்த நம்ம வராகமூர்த்தி இருப்பாங்க இல்லைங்களா, அதே மாதிரியே அங்கே அது இருந்துச்சு. அதே மாதிரி ஸோ கோவில் சைடில் ஆஞ்சநேயர் இருக்கார், குபேரன் இருக்காங்க. அது இல்லாமல் பக்கத்தில் பார்த்திங்கன்னா மேலே மேலே போனோம் அப்படின்னா அங்கே சிவன் இருக்குங்க. காளஸ்திய சிவன்னு என்னமோ சொன்னாங்க. சிவன் வந்து நம்ம லிங்கமாக தான் பார்த்துருப்போம். ஆனால் சிவன் வந்து அந்த ஆம்பளை ரூபத்தில் சாமி ரூபத்தில் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி சிவன் வந்து அங்கே இருந்துச்சு. முருகர் இருக்குது, அதெல்லாம் வந்து மேலே பார்த்தீங்கன்னா கோவிலே வந்து பயங்கர ஒரு த்ரில்லிங்காக இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கே. இப்போ வந்து நாங்கள் இதை பார்த்துட்டு தான் இந்த கோவிலுக்கே வந்து போனோம். காக்கா வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு அடி நீளங்க இந்த காக்கா.
அதே மாதிரி சனீஸ்வரருக்கு தனியாக வந்து ஒரு கோவில். அது வந்து சனி பகவான் வந்து பதினஞ்சு அடி நீளமுள்ள ஒரு சனி பகவானுக்கு பதிமூணு அடி நீளமுள்ள ஒரு காக்கை முன்னாடி நிற்கிற மாதிரி தனியாக சனீஸ்வரர் மட்டும்தான் இருக்கிறாரு. அந்த மாதிரி வந்து தனியாக கோவிலுக்கு சைட்லேயே வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. நாங்கள் இதை பார்த்துட்டு தான் நாங்களே வந்து இந்த கோவிலுக்கு போனோம். அதாவது சனி தோஷம், ச சனி தசை இருக்கிறவங்கெல்லாம் வந்து இங்கே வந்து கும்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த சாமியுமே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு அடியாக என்னமோ இருக்குது, ஏழரை அடியாக என்னமோ இருக்குதுன்னு சொன்னாங்க. ரொம்ப பெரிய சாமி. அதாவது வேண்டணும்னா வேண்டின வரம் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து ரொம்ப நம்பிக்கையில் நிறைய வராங்க. பார்த்திங்கன்னா அது எங்கேயுமே இல்லாத ஒரு அதிசயம்னு வைங்களேன் இந்த கோவிலில். காக்காவும் அதே மாதிரி தான். சனீஸ்வரருக்கு தனியாக எங்கேயுமே கோவில் இல்லை. இங்கே வந்து கோவில் இது வந்து இப்போ தாங்க லேட்டஸ்ட்டாக வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தான் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி எல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டு நாங்களும் வெளியில் வரையில ஒம்பது மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அதே மாதிரி அங்கே போனவங்க எல்லாத்துக்குமே கஞ்சி எல்லாம் கொடுக்குறாங்க. அதுவும் எல்லாம் வாங்கி குடிச்சிட்டு ஐஸ்கிரீமும் சாப்பிட்டு வந்துட்டோம். கண்டிப்பாக இது ஒரு டைம் போய் விசிட் பண்ணி பாருங்கள். Thank you.